தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் ஏழாம் வகுப்பு கணினி வரைகலை. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். டக்ஸ் பெயிண்ட் என்பது குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இலவச ஓவிய பயிற்சி செயலியாகும். இதற்கு பயன்படும் முக்கிய மென்பொருள் பயன்பாட்டு கருவிகளை காண்போம். தலைப்பு திரை டைட்டில் ஸ்கிரீன், முதன்மை திரை மெயின் ஸ்கிரீன், கருவி பட்டை டூல்பார், படம் வரையும் பகுதி டிராயிங் கேன்வஸ், பலவித கருவிகள் செலக்டர், கோட்டு கருவி லைன் டூல், வடிவ கருவி ஷேப்ஸ் டூல், உதவி பகுதி ஹெல்ப் ஏரியா. திரையின் அடிப்பகுதியில் உள்ள பெங்குயின் உருவம் தேவையான உதவிகளையும் தகவல்களையும் வழங்கும். டக்ஸ் பெயிண்ட்கான முக்கிய வரை கருவிகளாவன: தூரிகை பெயிண்ட் பிரஷ், முத்திரை கருவி ஸ்டாம்ப் டூல், அம்புக்குறிகள் ஆரோஸ், கோடுகள் லைன்ஸ், வடிவங்கள் ஷேப்ஸ், பனுவல் டெக்ஸ்ட், விந்தை கருவி மேஜிக் டூல், அழிப்பான் இரேசர், முன்செயல் நீக்கம் அன்டூ. இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் Z செயல் மீட்டல் ரீடூ. இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் Y புதிய பக்கம் நியூ. இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் N திறக்கும் கருவி ஓப்பன். இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் N சேமித்தல் சேவ். இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் S அச்சு பிரிண்ட். இதற்கான குறுக்கு விசை கண்ட்ரோல் கூட்டல் P வெளியேறுதல் குவிட். டக்ஸ் மேத் என்பது கணிதம் கற்பதற்கான காணொளி விளையாட்டு. இது மாற்றியமைக்கக்கூடிய இலவச மென்பொருளாகும். இதில் ஐம்பது கணித பாடங்களின் பட்டியல் இருக்கும். விடையளிக்கப்படும் ஒவ்வொரு பாடமும் தங்க நட்சத்திரத்தால் குறிக்கப்படும். ஆர்கேட் விளையாட்டு என்பதில் நான்கு வகை விளையாட்டுகள் இருக்கும். அவையாவன: ஸ்பேஸ் கெடெட் எளிய கூட்டல், ஸ்கவுட் பத்து வரத்தக்க கூட்டல் மற்றும் கழித்தல், ரேஞ்சர் பத்து வரத்தக்க கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், ஏஸ் இருபது வரத்தக்க வகையில் நான்கு கணிதச் செயல்பாடுகளையும் பயன்படுத்துதல். இதில் குறை எண்கள், விடுபட்ட எண்களும் இடம்பெற்றிருக்கும். இவ்விளையாட்டு மெதுவாக ஆரம்பித்து விளையாட விளையாட வேகம் அதிகரிக்கும். நீண்ட நேரம் தாக்குப்பிடித்து விளையாட அதிக புள்ளிகள் கிடைக்கும்.
விருப்ப விளையாட்டு பிளே கஸ்டம் கேம் என்பதைக் கொண்டு கணினியில் விருப்பமான விளையாட்டை விளையாடலாம். மோ ஆப்ஷன்ஸ் என்பதை தேர்வு செய்து மாதிரி விளையாட்டை விளையாடலாம். மேலதிக விவரங்களை அறிய முடியும். அம்புக்குறிகளை பயன்படுத்தி விரும்பியதை தேர்வு செய்யலாம். என்டர், ரிட்டர்ன், ஸ்பேஸ்பார் போன்றவற்றை பயன்படுத்தி விளையாடலாம். மெனு மூலம் விரும்பியவற்றை தேர்வு செய்யலாம். அஸ்கேப் பயன்படுத்தி விளையாட்டில் இருந்து வெளியேறலாம். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். டக்ஸ் பெயிண்டில் வண்ணங்கள் எங்கு இடம்பெற்றிருக்கும்? ஒன்று, திரையின் மேல் பகுதி. இரண்டு, திரையின் நடுப்பகுதி. மூன்று, திரையின் கீழ்ப்பகுதி. நான்கு, திரையின் இடப்பகுதி. விடை திரையின் கீழ்ப்பகுதி. கணிதம் கற்பதற்கான செயலி எது? ஒன்று, டக்ஸ் பெயிண்ட். இரண்டு, ஃப்ரீ மேத். மூன்று, இன்ஃபோ மேத். நான்கு, டக்ஸ் மேத். விடை டக்ஸ் மேத். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். இருபது வரத்தக்க வகையில் நான்கு கணிதச் செயல்பாடுகளையும் பயன்படுத்தும் ஆர்கேட் விளையாட்டு வகை இது. ஒன்று, ஸ்பேஸ் கடெட். இரண்டு, ஸ்கவுட். மூன்று, ஏஸ். நான்கு, ரேஞ்சர். விடை ஏஸ். விளையாட்டிலிருந்து வெளியேற எதை பயன்படுத்த வேண்டும்? ஒன்று, என்டர். இரண்டு, அஸ்கேப். மூன்று, ஸ்பேஸ்பார். நான்கு, டேப். விடை அஸ்கேப். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.